Andhra மாநிலத்தில் சட்டவிரோத மது பாட்டில்களை கடத்தும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. இதை தடுக்கிறதுக்கு போலீசார் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் கூட சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. அப்படித்தான் நேற்று சட்டவிரோத மது பானங்களை அழிக்க முயற்சி செய்த போது அங்கு திடீர்னு கூட்டத்தில் புகுந்த குடிமகன்களால மிகப்பெரிய குழப்பமே ஏற்பட்டுடுச்சு. ஆந்திராவோட குண்டூர்ல சட்டவிரோத மதுபானங்களை அழிக்கும் வழக்கமான நடவடிக்கையை போலீசார் எடுத்திருக்காங்க. அப்போதுதான் இந்த எதிர்பாராத குழப்பமே. அதாவது சட்டவிரோத மது பாட்டில்களை அழிக்கிறதுக்கு பல ஆயிரம் மது பாட்டில்கள் ஒரே இடத்துல அடுக்கி வைக்கப்பட்டிருந்திருக்கு. அவற்றை ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு போலீசார் அழிக்கிறதுக்கு திட்டமிட்டிருந்தாங்க. அப்போது இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர்கள்ல ஒருத்தர் உள்ள ஓடி வந்து சில மது பாட்டில்களை எடுத்திருக்காரு. அவரை பார்த்து அப்படியே வரிசையாக பலரும் சட்டவிரோத மது பாட்டில்களை கொள்ளையடிச்சிருக்காங்க. இதை அங்கிருந்த போலீசாரால தடுக்கவே முடியல. இது தொடர்பான வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. மது பாட்டில்களை திருட வரும் இளைஞர்களை போலீசார் பிடிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்க கைகள்ல அகப்படாம எப்படியாவது தப்பி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. இதுதான் வீடியோவில் பதிவாகி இருக்கு. இந்த கலைபரங்களை பார்த்து கொண்டிருந்த ஜேசிபி டிரைவர் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு நொடி ஷாக் ஆகி அப்படியே நின்னுட்டு இருக்காரு. பிறகு அருகே இருந்த போலீசார் வந்து மது பாட்டில்களை திருடியவர்களை விரட்டி அடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அவை முறையாக அழிக்கப்பட்டன. இது பற்றி உள்ளூர் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குண்டூர்ல சமீபத்துல 50 லட்சம் மதிப்புள்ள சட்டவிரோத மதுபானங்களை போலீசார் பிடிச்சாங்க. குப்பை கொட்டக்கூடிய இடத்துல தான் இந்த மது பாட்டில்கள் இருந்தன. அதை அழிக்கும் நடவடிக்கையை போலீசார் எடுத்த போதுதான் யாரும் எதிர்பார்க்காத வகையில சில இளைஞர்கள் இந்த மாதிரி அத்துமீறி கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. போலீசார் இருந்தும் கூட அவங்க கண் முன்பாகவே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது தான் பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கு. குண்டூர்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் எப்படி நடக்குது அப்படிங்கறத பற்றி போலீசார் தற்போது விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இத்தனை பாதுகாப்பு இருந்தும் கூட மதுபானங்களை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. அங்கு பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய போலீசாரால் கூட அதை தடுக்க முடியல. இந்த கொள்ளை சம்பவம் எப்படி நடந்தது அப்படிங்கறது பற்றியும் அதிகாரிகள் விசாரணையில இறங்கியிருக்காங்களாம். இந்த மாதிரி சட்டவிரோதமா மதுபானங்கள் கொள்ளையடிக்கப்படுவது அப்படிங்கிறது இது முதல் முறை கிடையாது. ஆந்திராவில் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அதை தடுக்கிறது போலீசாருக்கும் பெரும் போராட்டமா தான் இருக்கு. இந்த ஆண்டு ஜூலை மாதம் கூட மதுபானங்களை ஏற்றி வந்த லாரி விபத்துல சிக்குச்சு. அதில் உள்ளே இருந்த 110 பெட்டிகள்ல 30 பெட்டிகள் கீழே விழுந்தன. அவற்றை அங்கிருந்தவங்க அள்ளிக்கிட்டு போனாங்க. அது தொடர்பான வீடியோவும் கூட வைரலாகி இருந்துச்சு.